எடுத்தது இருபத்தஞ்சு டு முப்பது கேஸ் தான் மொத்தமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. மொத்தமே நாலே பேர் தான் இறந்தும் போயிருக்காங்க. ஆனால் இத்தனை பேர் திடீர்னு எங்கே வந்து இறந்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியல.
இவர் சொல்கிறதுல எனக்கும் கொஞ்சம் டவுட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸில் வந்து ஒரு நாற்பது கேஸ் தான் கொண்டு போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி கேஸ் வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து இறந்தாங்க. அப்போ மீதி பேர்லாம் எங்கேருந்து வந்தாங்க? ஒருவேளை வந்து எனக்கு என்ன டவுட்டுன்னா, அதாவது ஹாஸ்பிட்டல்லேயே இருக்கிற ஏற்கனவே இறந்து போனவங்களை வந்து வச்சு கணக்கு காட்டுறாங்களா? ஏன்னா நைட்டோ நைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணது, காலையில் உடனே பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து அஞ்சலி செலுத்தினது, இதெல்லாம் ஏதோ ஒரு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு அந்த விஷயம் எங்கேயும் மறைக்கப்படுது, சில உண்மைகள் மறைக்கப்படுது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா வந்து டி டிவிகே மாநாட்டில் வந்து இற இறந்தவங்க பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க இவங்க தான் அப்படின்றது தான் எனக்கு தெரியும். ஒரு நாலஞ்சு பேர் இந்த குழந்தைங்க சில பேருங்க அப்படி தான்ன்ற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் வந்து இதில் எங்கேயோ வந்து பெரிய ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்கு. தயவுசெய்து வந்து இது சிபிஐக்கு இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்தாங்கன்னா இது உண்மை என்னன்னு தெரியும். ஏன்னா வந்து போனது வந்து பல உயிர்கள், ஓகேங்களா? அது வந்து விலை மதிக்க முடியாத ஒரு உயிர்கள்.